Arputham Anantham மெய்யன்பர்களே, மேஷராசி மெய்யன்பர்களே, மேஷராசி மெய்யன்பர்கள், அதாவது காலபுருஷ தத்துவத்தினுடைய முதல் ராசி மேஷராசி. மேஷராசிக்காரர்கள் எந்த தெய்வத்தை வழிபட்டால் அவங்களுக்கு தொழில் மேன்மடையும், அந்த செல்வாக்கு. ஏன்னா தொழில் சிறப்பாக இருந்தால் செல்வாக்கு சிறப்பாக இருக்கும். அதே போல் கல்வி படிக்கக்கூடிய, இப்போ நிறைய பேர் படிச்சுக்கிட்டு இருப்பீங்க, சின்ன பசங்களா பெரிய ஆட்களோ, அந்த பட்ட பட்டதாரிகள் வரைக்கும் நான் சொல்கிறேன். அப்போ கல்வியில் மேம்பா இந்த மேசராசிக்காரங்களுக்கு மட்டும்தான் இந்த பதிவு. அப்போ இதுக்கெல்லாம் ஒரே தெய்வம் தான். இவங்களை கும்பிட்டா இந்த இடத்துக்கு போனால் போதுங்க, இதில் பெரிய ஆளாக வந்துடலாம் அப்படின்னு. இதெல்லாம் ஜாதக ரகசியம். கல்வி, தொழில், வேலை, இந்த ரெண்டுக்கும் வச்சுங்க. தொழில், வேலை, அப்புறம் குடும்பம், குடும்பம் அமைக்கிறது, அதாவது மனைவி அமையிறது, குடும்பம் அமைச்சிக்கிறது, குடும்பம் மேன்மை விடுறது, இதுக்கெல்லாம் இந்த விஷயங்கள். அதே மாதிரி உங்களுக்கு வந்து வீடு மனை அமையிறது, இந்த மாதிரி விஷயங்கள். அப்போ சொத்து சுகம், இவ்வளோ தான் விஷயம். ஒரு மனிதனுடைய வாழ்க்கைக்கு அவசிய தேவை என்னென்னா இருக்க இடம், இருக்க இடம், வாழ வீடு, அதே மாதிரி பிழைப்பதற்கு உண்டான தொழில், கல்வி, அதுக்கு மேலே நிம்மதியாக இருப்பதற்கு குடும்ப வாழ்க்கை, நம் நாங்கள் நம்முடைய வாரிசை பெருக்கிறதுக்கு நிம்மதியாக இருக்கிற குடும்ப வாழ்க்கை. இந்த விஷயங்கள் நமக்குள்ளே வந்து சரியாக வந்துட்டா ஆயிரம் மடங்கு நாம் புண்ணியம் செஞ்ச ஆத்மாவாக இருப்போம். இந்த விஷயங்களை குளறுபடி ஆகும்போது தான் எல்லா மனிதர்களுமே எல்லா மக்களுமே பாதிக்கப்படுறோம். அப்போ இந்த நமக்கு இந்த அமைப்புகள் வர்றதுக்கு என்ன செய்யணும்? இப்போ வந்து மேசராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் என்னென்னு கேட்டால், இந்த அமைப்பு சூட்சமாக சொல்கிறாங்க. எல்லாவற்றையுமே நிறைவேற்றி கொடுக்கறது யார் அப்படின்னா ராசிநாதன் வலுவாக இருந்தால் சிறப்பாக இருக்கும்னு சொல்கிறது ஒரு க இது இருக்குது ஜாதகத்தில். ராசிநாதன் யார் உங்களுக்கு? செவ்வாய். செவ்வாயுடைய அதிதேவதை யாருன்னா முருகப்பெருமான். ரைட். அதே மாதிரி ராசிநாதனுக்கு பாக்கியத்தை தரக்கூடியவர் யார்? ஒன்பதாம் வீட்டுக்கு அதிபதி யாருன்னா குரு. மேசராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் குரு நல்ல நிலையில் இருந்தாலே மேசராசி மேசராசி அதிபதி சிறப்பாயிருவார். அப்போ அஞ்சாம் வீடு யார்? பஞ்சம பாக்கியாதிபதி யார்? சூரியன். இப்போ யா மேசராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் ரெண்டு முக்கியமான விஷயத்தை சொல்லிடுறேன். இந்த தொழில் ரீதியாக நீங்கள் வந்து சிறக்கணும், குடும்ப ரீதியாக சிறக்கணும் அப்படின்னா, அல்லது வேலைவாய்ப்பு ரீதியாக சிறக்கணும், இல்லை கல்வியில் சிறக்கணும் அப்படின்னால் இந்த ரெண்டு பேர்த்த இருக்க பிடிச்சிங்கன்னா போதும். சூரிய பகவானையும் சூரிய நமஸ்காரம் தினமும் பண்ணணும் காலைல.
சூரியனார் கோயில் ஆடுதுறை பக்கத்தில் இருக்குது, அங்கே அவசியம் நீங்கள் போகணும். இது ரெண்டே இடம்தான். அதே மாதிரி குரு நவக்கிரகங்களில் பிரகஸ்பதினு சொல்லக்கூடிய குரு, அல்லது குருவாயூர் போயிட்டு வரணும். அப்படி இல்லைன்னா சுவாமி மலை. இந்த சுவாமி மலையும் சூரியனார் கோயிலும் நீங்கள் போனீங்கன்னா ஒரே வழி தான், போகிற வழி தான். சுவாமி மலைக்கும் சூரியனார் கோயிலும் வியாழக்கிழமை அல்லது செவ்வாய்க்கிழமை நீங்கள் போனீங்கனால பெரிய சிறப்பை நீங்கள் பெறலாம் அப்படிங்கிறது தான் இந்த மேசராசிக்காரங்களுக்குரிய சிறப்பான விஷயங்கள். இது வந்து உண்மையிலே வந்து பெரிய ரகசியம். இது த தத்துவம் பார்க்க வந்து சாதாரணமாக தெரியுது உங்கள் கேட்க. இந்த ராசிக்காரங்க வந்து சூரியனார் கோயிலுக்கு ஞாயிற்றுக்கிழமை தான் போகணும் அப்படின்னு இல்லை, வியாழக்கிழமையிலையும் போகலாம். ஏன்னா குருவின் நாள் இல்லை ஞாயிற்றுக்கிழமை. இந்த ரெண்டு நாளும் நீங்கள் எடுத்துங்க, உங்களுக்கு சிறந்த நாட்களே ஞாயிற்றுக்கிழமையும் மேசராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமான நாள் ஞாயிற்றுக்கிழமையும் வியாழக்கிழமையும், மறந்துடக்கூடாது. அதிர்ஷ்டமான எண் என்ன? ஒன்றாம் நம்பரும் மூன்றாம் நம்பரும் அதிர்ஷ்டமான எண் யாருக்கு? மேசராசிக்காரங்களுக்கு. மேசராசிக்காரங்களுக்கு வெளிர் ஆரஞ்சு நிறம், வெளிர் ஆரஞ்சு நிறம்னு நான் சூரியன் உதிக்கிற அந்த மாம்பழ கலர்னு சொல்லுவாங்களே, அந்த கலரும் மஞ்சள் கலரும் அதிர்ஷ்டமான நிறங்கள். புஷ்பராகமும் சிவப்பு ரத்தினமும் அதிர்ஷ்ட கற்கள், மறந்துடக்கூடாது மேசராசிக்காரங்களுக்கு. இதுதான் ரகசியம். எல்லாரும் பவளம் பவளம்பிங்க, கிடையாது. அதிர்ஷ்டத்தை தர்றது இதுதான். ஆக இன்றைக்கு நான் சொன்ன இந்த விஷயங்களை அப்படியே கடைப்பிடிங்க, ஒரு பெரிய மாறுதல் இருக்கும். அதே மாதிரி நிறைய உங்களுக்கு காசு பணம் சேர்க்கை சேர்றதுக்கு அதிகமாக தினமும் சாப்பாட்டில் நீங்கள் என்ன சேர்த்துக்கணும், அதுவும் ரகசியம், தானிய ரகசியமும் இருக்குது. தினமும் சாப்பாட்டில் வந்து நீங்கள் முக்கியமாக வந்து இதை சேர்த்துக்கணும், கொண்ட கடலையும் அதே மாதிரி கோதுமையும் கொண்ட கடலையும் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை அள்ளி வழங்கும். உடல் அதிர்ஷ்டத்தையும் கொடுத்துரும், உடலில் நோயையும் கட்டுப்படுத்தும். பாக்கியாதிபதி நல்லா புரிஞ்சுக்கணும், உங்களுக்கு பஞ்சம பாக்கியாதிபதி சூரியன், அதே மாதிரி பாக்கியாதிபதி குரு. குருவுக்குரியது கொண்ட கடலை. அப்போ சூரியனுக்குள்ளது என்ன? கோதுமை. கோதுமையும் கொண்ட கடலையும் உணவில் அப்பப்போ சேர்த்துக்குங்க, சூப்பராக இருப்பீங்க. ஆக இந்த மாதிரி அற்புதமான ரகசியங்களை யா வந்து நாம் வந்து யாருக்காக சொல்கிறோம்? யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம்னு நம்முடைய அற்புதமானந்தம் சேனல் நேயர்களுக்காக அள்ளி வழங்குகிறோம். ஆக இதை அப்படியே வாழ்க்கையில் ஃபாலோ பண்ணுங்கள், சிறப்படைவீர்கள். அற்புதம் ஆனந்தம்.